ஹாய் ஃப்ரெண்ட், வாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் பார்க்கலாம் வாங்க. ஸ்ப்ரிங் pasta குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி கேட்டு சாப்பிடக்கூடிய ஸ்ப்ரிங் pasta எப்படி செய்யலான்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்டுக்கெல்லாம். எங்கள் வீடியோலாம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸ்ப்ரிங் pasta செய்கிறதுக்கு ஒரு கிண்ணம் எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அதில் 1 லிட்டர் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி வந்து கொதிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி வச்சுருக்கேன். இதுலேயே வந்து லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். அரை உப்பு, ஒரு 2 சிட்டிக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஏன்னா நம்ம பாஸ்தாக்கு உப்பு போடுற மாதிரி இருக்கும்ல, அதனால் தண்ணி நல்லா சூடு ஏறட்டும். pasta வச்சுருக்கேன், ஒரு பேக்கெட் 200 கிராம் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேங்க ஒரு பேக்கெட்டு. அது தண்ணி நல்லா சூடு ஏறட்டும். சூடு ஏறினதும் அதில் நம்ம கொட்டிக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா இதுவாக கொதி வருது பாருங்கள். இப்போ இந்த சமயத்தில் வந்து நம்ம pasta வந்து சேர்த்துக்கலாம். அது அந்த கவரில் இருக்கிறத எடுத்து பிரிச்சுட்டு பாருங்கள், இப்போது அதில் கொட்டுறேன். ஸ்ப்ரிங் pasta நான் வந்து இப்போ செய்கிறது நிறைய வகைகள் இருக்குது. நம்மளுக்கு எந்த வகை வேணும்னாலும் செஞ்சுக்கலாம். நான் வந்து ஏற்கனவே போட்டிருக்கேன். இப்போ வந்து ஸ்ப்ரிங் pasta வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொதி வருது பாருங்கள். கொஞ்ச நேரம் நல்லா தலை தலைன்னு கொதிச்சுட்டுனா வெந்துடும், சீக்கிரம் வெந்துடும். அப்போ இது வந்து அதில் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க, இல்லைன்னா அடியில் போய் உக்காந்துரும். அதனால் ஸ்லோவில் வச்சுக்கோங்க. பொங்குது பாருங்கள், ஸ்லோவில் வச்சுருங்க. கொஞ்ச நேரம் வேகட்டும். ஒரு 5 நிமிஷம் வெந்தாலே வெந்துருங்க. பாருங்கள், அந்த கொதிச்சிட்டே இருக்குது பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெந்துருச்சான்னு பாருங்கள். பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு, சாஃப்டாக. 5 நிமிஷம் கொதிச்சு வந்த உடனே வெந்துடும். எடுத்து நம்ம ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். பாருங்கள், ஹோல்ஸு சாதம் வடிக்கிற மாதிரி தட்டு இருக்குது பாருங்கள். அதில் வந்து அந்த பாஸ்தாவை சேர்த்துட்றேங்க. தண்ணியெல்லாம் அடியில் போயிடும், மேலே pasta நின்றுடும். நம்மளுக்கு வடிகட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இவ்வளோ தான். இப்போ வந்து நம்ம வடிகட்டியாச்சு. இப்போது அதை செய்கிறதுக்கு நம்ம பார்க்கலாம். வடிகட்டினதை தனியாக வச்சுட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் வச்சுட்டு தேவைக்கிற அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஒரு 50 மில்லி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ வந்து பாருங்கள், பச்சை மிளகா 2 கீரி வச்சுக்கிறேன். ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ அந்த வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கிறலாங்க. கொடை மிளகா எனக்கு கொஞ்சமாக தான் இருந்தது, ஒரு சின்ன கொடை மிளகா தான் இருந்தது. அதனால் அதை கட் பண்ணி அந்த பச்சை மிளகாயும் கொடை மிளகாயும் சேர்த்துக்கிட்டேங்க. அதோட வெங்காயத்தோட வதங்கி வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அப்படியே ஒரு பொன்னிறமாக வதங்கி வரட்டுங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நம்ம முட்டைலாம் ரெடியாக எடுத்து வச்சுக்கலாங்க. 2 முட்டை தேவைப்படும். பாருங்கள், இது போல் நல்லா வதங்கி வந்த உடனே அப்புறம் நம்ம பீன்ஸ் வந்து நறுக்கி வச்சுருக்கேன் பொடி பொடியாக, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்கி விட்டுடலாம். கேரட்டு இருந்தால் கூட சேர்த்துக்கலாங்க. கேரட்டு என்கிட்ட இல்லை, பீன்ஸ் மட்டும் இருந்தது, நான் சேர்த்துக்கிட்டேன். நல்லா கலர்ஃபுல்லாக வரும் கேரட் சேர்த்துக்கிட்டோம்னா. இது அப்படியே அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி வரட்டும். பீன்ஸ் போட்டது நல்லா வதங்கி வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இஞ்சி பூண்டு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு விழுது அதையும் அதிலே சேர்த்து எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கொஞ்ச நேரத்துலேயே நல்லா அந்த பச்சை வாடை போயிடும், வதங்கி வந்துடும். இப்போ வந்து ஒரே ஒரு தக்காளி நீல வாக்கில் கட் பண்ணி அதை சேர்த்துக்கிட்டேன். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. பீன்ஸு வெங்காயம் எல்லாம். அந்த சமயத்தில் தான் தக்காளி சேர்க்கணும். தக்காளி சேர்த்து ஒரு கொஞ்சம் ஒரு நிமிஷம் அப்படி வதக்கி விடலாங்க. அப்புறம் ஸ்லோ பண்ணிடலாம். ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருந்தாலும் இஞ்சி பூண்டு போட்டுக்கிறதுனால அடி பிடிக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் இப்போ அந்த காயெல்லாம் ஓரங்கட்டிலாம் சென்டராக எண்ணெய் வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போது அந்த முட்டை 2 எடுத்து வச்சுக்க சொல்லியிருந்தேன். 2 முட்டை சேர்த்துக்கலாங்க. அந்த சென்டரை எண்ணெயிலேயே அந்த முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். அப்போ தான் அந்த கடாயில் ஒட்டாமல் நல்லா வரும். அதனால் நான் 2 முட்டை போட்டேன், உடச்சி ஊற்றிட்டேன். அப்படியே சிம்மிலே கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். ஏன்னா உடனே கலர்னோம்னா ஒரு மாதிரி கொல கொலன்னு இருக்கும். அதனால் ஒரு நிமிஷம் விட்டுட்டு அப்படியே கலரலாம், கொஞ்ச நேரம் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. எப்பயுமே முட்டை உடச்சி ஊற்றி உடனே கலரக்கூடாது. ஒரு நிமிஷம் கழித்து மிக்ஸ் பண்ணோம்னா தான் அது நல்லா வெந்து வரும். அதனால் இந்த மாதிரி முட்டை போட்டு pasta செஞ்சு கொடுத்தா பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். முட்டை பிடிக்காதவங்க இல்லாமையும் செஞ்சுக்கலாம். வெறும் வெஜிடபிள் மட்டும் கூட செஞ்சுக்கலாம் போட்டு, நம்ம விருப்பம்தான். முட்டை சாப்பிட்றவங்க முட்டை சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இந்த சமயத்தில் முட்டை பாருங்கள் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு முட்டை. அந்த சமயத்தில் மஞ்சத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கினேன் நல்லா. இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
நம்ம சிம்மிலே தான் வச்சுருக்கணும். ஃபாஸ்ட்டு வச்சிங்கன்னா டக்குன்னு அடி பிடிச்சிரும். முட்டைலாம் உடச்சி ஊற்றிக்கிறதுனால தீஞ்சப்போல் ஆகிடும். அதனால் சிம்மிலேயே வச்சு இது போல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரம் அப்படியே மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கரம் மசாலா தூள் 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. வெறும் மிளகாத்தூள் 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்தாப்போல் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம பச்சை மிளகா போட்டிருக்கோம். அதனால் உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா ஒரு 1/4 ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம pasta எல்லாம் போட போகிறோம் இல்லையா, அதுக்கும் சேர்த்தே நம்ம உப்பு இப்போ சேர்த்துக்கிறோம். நம்ம சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அந்த முட்டை அந்த மசாலாவிலே நல்லா கலந்து வரட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஏற்கனவே pasta வேக வச்சு ரெடியாக எடுத்து வச்சிட்டோம் இல்லையா, தண்ணி வடித்து, அதை வந்து இப்போ நம்ம எடுத்து கையால் உதிர்த்தி போட்டுக்கலாம். ஆனால் இது வந்து pasta வெந்த உடனே வடிச்சிட்டு உடனே இதை ரெடி பண்ணிடணும். ரொம்ப நேரம் கழித்து பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டி பிரியாத அப்படியே ஒட்டிக்கும், கொல கொலன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் உடனே செஞ்சுருங்க. pasta வேக வச்சு தண்ணி வடித்த உடனே இந்த மசாலா ரெடி பண்ணி உடனே மிக்ஸ் பண்ணிட்டிங்களா தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ pasta போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். அப்படியே அது உடையாமல் அழகாக மிக்ஸ் பண்ணி கொடுங்க, இல்லாட்டி அப்படியே கொழ கொழன்னு ஆகிடும். அதனால் சொல்கிறேன், இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா செமையாக இருக்கும் pasta. இப்போல்லாம் பசங்க pasta தான் விரும்பி சாப்பிட்றாங்க. எங்கள் சின்ன பையனுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் pasta. பாருங்கள், இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிருச்சு எல்லாம் பாஸ்தாவோட. இந்த சமயத்தில் நம்ம கொத்தமல்லி புதினா கொஞ்சம் இருந்துச்சுன்னா எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எனக்கு கொத்தமல்லி இல்லை, அதனால தான் கறிவேப்பிலை சேர்த்துருக்கேன். சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் செஞ்சு சாப்பிட்டீங்களானாக்க. இப்போ இதை வந்து அவ்வளோதாங்க. கொத்தமல்லி கருவேப்பிலை புதினா இருந்தால் போட்டு சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த வாசம் செமையாக இருக்கும். இந்த வீடியோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ முழுசும் பார்த்ததுக்கு ரொம்ப thank you. பிடிச்சிருந்தா ஃப்ரெண்டுக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் pasta வீடியோ போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள்.